Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஈரோடு அப்படின்னு சொன்னாலே எனக்கு பெரியார் ஐயாவை தான் ஞாபகத்துக்கு வரும்.
அந்த தொகுதியில் எவ்வளோ முட்டாள்கள் இருக்காங்க நம்ம கணக்கு எடுத்துருக்குறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இவன் சுண்டக்கா பையன், இவெல்லாம் இவன் பேச்சில் பேசக்கூடாதுங்க.
அந்த அளவுக்கு இவ்வளோ ஒரு கேடுகட்ட பிறவி வந்து வரலாறு இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, இனியும் பார்க்க போகிறதில்ல.
இது பொறுக்கி நாய், வெறி நாய்க்கெல்லாம் ஊசி போடணும்.
பச்சையாக தெரிஞ்சிருச்சு, ஆர்எஸ்எஸ்க்கும் மதவாதத்துக்கும் ஜாதிவாதத்துக்கும் தமிழ்நாட்டில் வேலையே இல்லை.
இதை விட ஒரு அவமானம் அவர் கட்சி கழிச்சிட்டு போயிடலாம்.
seeman ஒரு 10 ஆண்டு காலம் லட்சக்கணக்கான இளைஞர்களை தவறாக வழிநடத்தினார் அப்படிங்கிறது தான் இந்த வரலாற்றில் பதிவாகும்.
ஏங்க ரஜினி வராம இவர் வந்துட்டாரு. எந்த கொம்பனாலும் திராவிடத்தை அழிக்க முடியாது, திராவிடத்தை ஒழிக்க முடியாது.
இது ஒரு பொற்காலம், நம்ம வரலாற்று பொற்காலம் அப்படி இப்படின்னு படிக்கிறோம்ல, உண்மையிலே இது மாதிரி ஒரு பொற்காலம் நம்ம பார்த்ததே கிடையாது.
சீமால ஒரு சப்ப மேட்டுருங்க, அவனுக்கு அழிவு காலம் தொடங்கிருச்சு. பேசி பேசி சாக போறான் அவன்.
இன்றைக்கு ஈரோடு இடைத்தேர்தல் முடிவு வந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில ஈரோடு இடைத்தேர்தலில் திமுகவும் அதற்கு நேர் எதிராக நாம் தமிழர் கட்சியும் களத்தில் நின்றிருந்தார்கள். மீண்டும் ஆளுங்கட்சியான திமுகவே இன்றைக்கு இடைத்தேர்தலிலும் வென்றிருக்கிறது. இந்த தேர்தல் முடிவை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? 2026 இந்த தேர்தல் முடிவு எதிரொலிக்குமா? கொடுத்த வாக்குறுதிகளை ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியிருக்கிறதா என்பதையெல்லாம் இன்றைக்கு மக்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
ஈரோடு அப்படின்னு சொன்னாலே எனக்கு பெரியார் ஐயாவை தான் ஞாபகத்துக்கு வரும்.
பச்சையாக தெரிஞ்சிருச்சு, ஆர்எஸ்எஸ்க்கும் மதவாதத்துக்கும் ஜாதிவாதத்துக்கும் தமிழ்நாட்டில் வேலையே இல்லை. seeman ஒரு 10 ஆண்டு காலம் லட்சக்கணக்கான இளைஞர்களை தவறாக வழிநடத்தினார் அப்படிங்கிறது தான் இந்த வரலாற்றில் பதிவாகும்.
சீமானுக்குலாம் இங்கே வேலை இல்லைங்க. பருப்புலாம் வேவாதுங்க, அது ஊறி போனதுங்க, அது வெறி நாய்ங்க. அது அந்த நாய்க்கெல்லாம் நாங்கள் பதில் சொன்ன அவசியம் கிடையாது. அது திமிரெடுத்த நாய் நினைக்காது. கூலிக்கு மாரடிச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட அந்த நாய்க்கெல்லாம் இங்கே பதில் சொன்ன அவசியம் இல்லை.
யார் ஏவி விட்ட ஆள்னு
அதுக்கு 2 பேர் இருக்காங்கல்ல, ஆர்எஸ்எஸ் காரன்னு bjp தானே, பணம் கொடுத்தானே வாங்கிச்சிருக்காங்க. அவனை வந்து ஒரு ஏஜென்ட்டுங்க.
இது முதல் காரணம் வந்து பெரியாரை எதிர்த்து பேசுனால்தான். கடந்த 10 ஆண்டுக்கு முன்னே பெரியார் தான் தலைவர், உலக தலைவர், மாபெரும் தலைவர், பெண் போராளி, விடுதலை போராளின்னு சொல்லியிருந்தார். பெரியார் இயக்கம் தான் அவர் வந்து மேடையாக தந்தார். இன்றைக்கி வந்து நம்ம ஆர்எஸ்எஸ் கைக்குள்ளியாக மாறி பாப்பாங்க வாங்கி குடிச்சிட்டு அது பண்ணதால் வந்த வேலை தான் இன்றைக்கி டெபாசிட் கூட இல்லை.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அதுவும் ஐயா பிறந்த ஈரோட்டு மண்ணில் போய் இது பண்ணது இன்னும் மாபெரும் தவறு அவருக்கு.
ம்.
மண்ணை கவிட்டார். இதை விட ஒரு அவமானம் அவர் கட்சி கழிச்சிட்டு போயிடலாம்.
இதில் நம்ம ஒன்று என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா, பார்ப்பனர்கள் எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி சீமானை எதிர்த்து யாருன்னா ஒரு பார்ப்பனர்னா கூட பார்ப்பனர் ஓட்டு போட மாட்டான், எல்லாம் சீமானுக்கு தான் போட்டிருப்போம்.
அவங்க வந்து மறைமுகமாக இருக்கான். எப்பவுமே பாப்பா களத்துக்கு வர மாட்டான். மறைமுகமாக இருந்து லைட்டு போக்கஸ் கொடுப்பான். அவன் அழகா பார்த்துக்கிட்டு இருக்கான். தமிழனுக்கு தமிழுக்கு சண்டை மூடிட்டு இருக்கிறத வேலை. அவன் சிண்டு பிடிக்கிற வேலை தாங்க வேலை. அதான் பாப்பாவுடைய புத்தி.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பெரியாரை விமர்சித்து அரசியல் செய்யலாம், ஆதரித்து அரசியல் செய்யலாம்.
ம். ம்.
இந்த ரெண்டு தவிர வேறு எந்த அரசியலையும் எடுபடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு 50-60 ஆண்டு காலம் வரலாறு இங்கே இருக்குது.
ம்.
அந்த அளவுக்கு மக்கள் பக்குவப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஸோ seeman வந்து எல்லை மீறி போய் பெரியாரை அவதூறு செஞ்சார். அது விமர்சனம்னு சொல்லக்கூடாது.
ம்.
தரம் தாழ்ந்து தமிழ்நாட்டு அரசியலையே இல்லாத ஒரு தரங்கெட்ட ஒரு அரசியலை அவர் செஞ்சார். அது மக்களுக்கு பிடிக்குது, மற்ற பெரியாரிய தோழர்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறத தாண்டி நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கே பிடிக்காம கட்சியே ஒரு வெயிலில் வச்ச வெண்ணெய் மாதிரி அப்படியே உருகி கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது இனிமேல் அந்த கட்சி தேராது அப்படிங்கிற அளவுக்கு அந்த கட்சியே கரைஞ்சு போயிட்டுருக்கு. ஸோ ஈரோடு இடைத்தேர்தலும் இப்போ இதே கருத்தை தான் எதிரொலிக்கும். மற்றபடி அவர் டெபாசிட் வாங்குற வாய்ப்பு இல்லை.
அந்த தோல்வி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு கௌரவமான தோல்வியாக இருக்கணுன்றதுக்காக தான் மீதி எல்லாரும் விலகிட்டு, bjp எல்லாம் விலகிட்டு கொஞ்சம் ஓட்டு காட்டணும். பெரியாரை பற்றி இப்படி ஒரு வரலாற்றில் இப்படி ஒரு இது கிடைச்சி, இப்படி ஒரு துரோகி இதுவரையும் கிடைச்சதே கிடையாது வரலாற்றில்.
ம்.
சரி, ஒரு நல்லா தூக்கி பிடிக்கணும் அப்படின்றதுக்காக மொத்த பேரும் விலகிட்டு இவர் மட்டும். அதனால் அது வந்து சீமானுக்கான ஓட்டே கிடையவே கிடையாது. சீமா மட்டும் தனியாக இருந்தால் அது ஒரு 100 200 வாங்கியிருக்குமோ என்னவோ தெரியாது. இந்த எவ்வளோ பேர் ஓட்டு அவர் விழுந்துன்னா அங்கே அந்த தொகுதியில் எவ்வளோ முட்டாள்கள் இருக்காங்கன்னு நம்ம கணக்கு எடுத்துருக்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
சீமாலாம் ஒரு சப்ப மேட்டுருங்க.
கோயபெல்ஸு அப்படின்னு ஒன்று சொல்லுவோம் நம்ம. அந்த பேருக்கும் அந்த அடையாளத்துக்கும் தாண்டி ஒரு பொய்யர், ஒரு தற்குறி அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள்லாம் இப்போ ஊடகங்கள் நிறைய வருது. இந்த அடையாளம் தான் வரலாற்றில் சீமானுக்கு மிஞ்சும்.
அதாவது நம்ம பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியாரே ஒரு மண்ணு தானே பேசினார் seeman, அதை எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு அப்படி சொல்லுவார், நேற்று எப்படி சொன்னார்? பெரியாரால தான் எங்கள் விடுதலை புலி இயக்கமே பெரியாரால் தான், பெரியாரை பார்த்து தான் நாங்கள் இதுவே கற்றுக்கணும், போர் முறையே கற்றுக்கணும், போராடுற முறையே பெரியார் பார்த்து தான் கற்றுக்கணும்னு சொல்கிறாரு. அதனால் இது வந்து அதாவதுங்க, அதான் ஆர்எஸ்எஸ்கிட்ட வாங்கி குடிச்சிட்டு பாப்பாங்கிட்ட வாங்கி குடிச்சிட்டு பேசுறது இது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
துணிச்சல்லாம் கிடையாது, இது பிழைப்பு. தெரியாதுல்ல பெரியாரை பற்றி. இப்போ தெரியாதவங்க என்ன இது பண்ணாங்க தெரியும், தெரிஞ்சே பேசக்கூடிய அயோக்கியத்தனம்.
பெரியாரை முத வந்து அவரை தூக்கி பிடிச்சி பேசினார் seeman வந்து அன்னைக்கு பெரியார் தான் அந்த முதல்ல அதுக்கு அத்தியாசம், அவர் தான் அதுக்கு முதல் கருவின்னு சொல்லி பேசி பெண்களுக்கு அடிமையிலிருந்து மீட்கப்பட்டு பெண்களாக வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு பேசுறதுக்கு எங்கள் அப்பன் கோக்கண துணி கட்டியிருந்து இன்றைக்கி ஜட்டி போகிற அளவுக்கு அன்றைக்கி அவர் தான் பேசினான்.
சீமான். ம்.
seeman தான் பேசினான்.
ம்.
பேசிட்டு ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டான்னா பெரியாரை விமர்சனம் பண்ண இதாகிட்டான். அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகிடுச்சு. ஐயா பேசினான்னா எடுபடாது ஒரு பக்கம், பெரியாரை பற்றி அவன் பேசலைன்னா எடுபடாது. பெரியாரை விமர்சனம் பண்ண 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 அவனுக்கு அழிவு காலம் தொடங்கிருச்சு.
யாருக்கு?
சீமானுக்கு. பேசி பேசி சாக போறான் அவன். எந்த கொம்பனாலும் திராவிடத்தை அழிக்க முடியாது, திராவிடத்தை ஒழிக்க முடியாது. வரலாற்றில் காலங்காலமாக வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லா தலைவர்களும் பெரியாரை எவ்வளோ பேர் தலைவர்களாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இவன் சுண்டக்கா பையன், இவெல்லாம் இவன் பேச்சில் பேசக்கூடாதுங்க. இது பொறுக்கி நாய். அதையும் பார்த்தீங்கன்னா இது வந்து வெறி நாய். வெறி நாய்க்கெல்லாம் ஊசி போடணும்.
இந்த தேர்தல் முடிவு, ஈரோடு இடைத்தேர்தல் தேர்தல் முடிவு 2026ல எதிரொலிக்குமா?
கண்டிப்பாக எதிரொலிக்கும். அதில் என்ன ஐயா, இது ஒரு பொற்காலம்.
எதன் அடிப்படையில?
நம்ம வரலாற்று பொற்காலம் அப்படி இப்படின்னு படிக்கிறோம்ல, உண்மையிலே இது மாதிரி ஒரு பொற்காலம் நம்ம பார்த்ததே கிடையாது. இது நம்ம உணரணும், உணர்றது கிடையாது. நம்ம எங்கேயோ இருக்க சிறப்பாக சொல்லியிருக்கோம், பக்கத்தில் இருக்க அருகில் இருக்கிறதுடைய அருமை நம்மளுக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலே இது ஒரு பொற்கால ஆட்சி தான். அது
வெற்றி பெறும்.
எப்படி, எதன் அடிப்படையில்?
திமுக களத்தில் வெற்றி பெறும். களத்தில் அது திராவிடம் தான் வெற்றி பெறும். ஆயத்தமாயிருக்காங்க. எதிர்காலம் பாருங்க. இந்த நடிகர்லாம் வந்து ஒரு மாயிங்க, சுடுசோறு மாதிரிங்க.
இல்ல, பெரியார் பேரை வச்சு ஏமாத்துறாங்க திமுகன்னு விஜய் பேசியிருக்காரு.
அவர் சொல்லுவாருங்க, அவரே ஒரு சுடுசோறு தான். இப்ப அது கொஞ்ச நாளைக்கு பழைய சோறு ஆயிடுங்க. விஜய் பழைய சோறு ஆயிடுவார் அவரு. ஏங்க ரஜினி வராம இவர் வந்துட்டாரு.
வாய்ப்பு இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் ஒரு ஏறக்குறைய 505 வாக்குறுதிகள் சொன்னாங்க. ஏறக்குறைய 380 வாக்குறுதிகள் நிறைவேற்றியதாக அவங்களே சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக எதிரொலிக்கும்.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
எதன் அடிப்படையிலாம் எதிர்கட்சி வந்து எல்லாம் சிதறி போயிருக்காங்க. அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. அதனால் திமுக அதனால் மக்களை வந்து, அதாவது மக்கள் நல பணியில் வந்து முழுமையாக இவங்க திமுக வந்து ஈடுபடுறாங்க.
கொடுத்த வாக்குறுதியில நிறைவேற்றிட்டாங்களா? முதலமைச்சர் 90% நிறைவேற்றிட்டேன்றாரு.
ஆமாம், உண்மைதான். அது எத்தனையோ வாக்குறுதி நிறைவேற்ற, சிலது நிறைவேற்ற முடியாமல் அதுக்கு காரணம் வந்து அவர் முதலமைச்சரை தப்பாக சொல்ல முடியாது. ஒன்றிய இது வந்து எந்த நிதியும் வரது கிடையாது. அவர் எப்படி இது பண்ண முடியும்
90% முடிஞ்சிச்சுங்க
அப்படின்னு சொல்றாங்க. நிறைவேற்றிட்டாங்களா? மக்களை எப்படி பாக்குறீங்க?
மக்களாக நம்ம நிறைவேற்றிட்ட நம்ம தான் கண் கூட பார்க்குறோங்களே.
இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து பேருந்து நிலையத்தெல்லாம் கூட போய் பாருங்கள், எங்கே பாரு பெண்கள் கூட்டம் கூட்டமாக, இவ்வளோ பெண்கள் இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல, எல்லாரும் வெளியே வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு.
மாதம் 1000 ரூபான்னு சொன்னாங்க பாருங்க.
ஆமாங்க,
முதல்ல அது இது பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பேருந்து இலவச பேருந்து ரெண்டு, அதே போல் மகளிர் கல்வி, பெண்கள் கல்லூரி இது படிப்பு உதவி இருக்குல்ல, அது இது இன்னும் அடிக்கினே போகலாம்.
அது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு? இலவச இது
இதே கூட்டணி 2026இலும் தொடரும். இந்தியா கூட்டணி, இந்த முற்போக்கு கூட்டணி தொடரும். அதே போல் 2026இலும் திமுக 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்குவார்கள்.
Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.